என்ன புச்சி, அதான் மடியில உட்காந்துட்டால அப்புறம் என்ன?
நல்லா இருக்கியா?
கொஞ்சம் மாத்தனா நல்லா இருப்பேன்.
அது
என்ன கையில இருந்து இன்னும் ஊசி எடுக்கல, நீ கையை போட்டு அழுத்தாத.
Sorry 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 sorry.
பரவாயில்ல, நான் சொன்னேன் அவ்வளவுதான்.
இப்படி கூடாதா?
எல்லாம் ஒன்றும் இல்லை, பிடிச்சிக்கோங்க.
அதோட உங்க ட்ராக் அப்படிதானே? நோ சரிதான். நாம தனியா பேச. ஆமா ஆமா.
குட்டுமா?
என்ன சி என்ன?
ஒன்றும் இல்லை.
சரி தந்துக்கோங்க.
மாட்டேன், கூப்பிட மாட்டேன்.
மாட்டேன், கோவப்பட மாட்டேன், போதுமா? ஆனா
என்ன போதும் அதானா?
உம்முன்னு இருக்க மூஞ்சில கொடுக்கறது எதுவும் வேண்டாம். சிரிச்சிட்டு இருக்க என் புருஷன் தான் வேணும்.
நான் சிரிப்பு வராது.
பையனுக்கு எதுவும் வேண்டாம்ப்பா.
சரி சரி, சிரிப்பேன். போதுமா?
அது போதும். சரி, நானே போய் பாதாம் பால் போட்டு வருவா?
உனக்கு என்ன திமுறா? இல்லை, பிளாஸ்டர் போட்டிருக்கா.
அங்கே என்ன காசு? சரி, இவ்வளோ இதில் காசு எடுத்துட்டு வர சொல்கிறேன். நான் இங்கே ஆற்றி தரேன்.
அவன் போயிட்டு குடிக்க முடியாதுல்ல.
பாதாமாக குடிச்சா அவ்வளோதான், குடிக்கக்கூடாது.
அப்ப எனக்கு வேண்டாம்.
ஏன் பூச்சி, ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணி குடிச்சிடேன்.
ம்.
அப்போ சாக்லேட் இருக்கா?
எதுவும் வேண்டாம்.
சரி, டென்ஷன் வேண்டாம் வேண்டாம், எதுவும் வேணாம், போதுமா? இப்படி தான் இருக்க போறீங்க, ட்ரெஸ் கூட மாற்ற போகிறதில்ல.
ஆமாம் போதும், என்னோட டைவர்ட் பண்ணு.
கேடி.
பரவாயில்ல, நான் கேடியாவே இருந்துக்கிறேன்.
மாதிரி போதும், எல்லாம் இருக்காங்கல்ல, நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்பீங்கன்னு தான் விட்டேன்.
கொஞ்சம்
கொஞ்சமோ இல்லை நஞ்சமோ இல்லை. சரி, மூஞ்சி வெளியே எடுத்துட்டு வாங்க.
அதெல்லாம் மாட்டேன், நான் இப்படி தான்.
ஏதாவது தெரியும் உங்கள் சேட்டை.
ப்ளீஸ் கம்பல் வேண்டாம்.
சரி, என் சொல்ல இப்படியே இருந்தால் ரிலாக்ஸ் ஆகும்னு இருந்துக்கோ.
இப்படி இருந்தால் நான் என்னென்ன பண்ணுவேன்னு தெரியும்ல.
தெரியும் தெரியும், கடிச்சுக்கோங்க.
அதை சொல்றியா?
ஆமாம்.
இன்னும் இது மாதிரி தேவையில்லாத சாப்பிடாதடா.
தூக்கி போடுறீங்களா?
போட்டது என் பொண்ணு இப்படி கஷ்டப்படுறா.
நிறைய பூச்சி.
ம் சரி, மூட்டு விட்டாக்காத.
விடுங்க.
விடணும்.
அப்பா டாடி மாமாலாம் வந்திருக்காங்க. வாங்க வாங்க.
ஐயோ அடுத்து வராங்களே, திருப்பி கழுவி ஊத்துவாங்களோ? நல்ல சமையல் சமைச்சல வாங்க.
ஏய் என்னடா என்னடா பண்ணுது உனக்கு? ஏன்டா இந்த மாதிரி சாப்பாடுலாம் சாப்பிடுற? நமக்கு ஃபோன் பண்ணதுக்குள்ள ஹோட்டல்ல இருந்து அனுப்பியிருப்பேன்ல. இல்லை அங்கேயே வேற ஏதாவது பக்கத்துல நல்ல ஹோட்டலாக பார்த்து ஆர்டர் போட்டுருக்கலாம்.
நல்லா இருக்கேன், இதோ பாருங்க, நல்லா தானே பேசிட்டு இருக்கேன். அப்புறம் என்ன சொல்லுங்க.
கேட்குறது கரெக்டானா?
அம்மா தானே படுத்து போச்சு.
இல்லை.
சரி, அவங்க கிளம்புனதுக்கு அப்புறம் தனியாவே உட்காருங்க.
என்ன பழி வாங்குறது உடனே வந்துரு. இப்படிதான் யோசிக்க தெரியல. இதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, ஊசி போட்டாச்சு, ட்ரிப்ஸ் ஏறியாச்சு, அதுவும் கைட்டாச்சு, இப்போ நல்லா தான் இருக்கா. இதுக்கப்புறம் எதுவும் இல்லை. ஏன் யோசிக்கிறீங்க? ஒன்றும் இல்லைப்பா, கவலைப்படாதீங்க. எப்படிடா ஜுரம் கூட இந்த வீட்டில் படுத்தது இல்லை, திடீர்னு குழந்தை படுத்துட்டு இருக்கான்னு ஃபோன் பண்ணா எப்படிடா தாங்குறது?
இப்போ அதனால அறக்க பறக்க ஓடி வந்துட்டீங்க.
உன்னை விட வேலையா முக்கியம்?
டாடி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியாயிடும். சரியாயிடுச்சு, நல்லா தானே இருக்கா, பார்த்துக்கோங்க.
எல்லாம் வீங்கிடுச்சுன்னு சொன்னாங்க. ஃபோன் பண்ணி அழுத்தாலே கையெல்லாம் வீங்கி போச்சு.
அதானே, ரெண்டு கையும் வீங்கி போச்சுன்னு என்னவோ சொன்ன.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, சரியா போச்சு. இப்போ இப்போ நார்மலாக தான் இருக்கேன் டாடி. டாடிக்கு வருத்தமாக இருக்காதீங்க.
சும்மா ஒன்றும் இல்லைல்ல?
ஒன்றும் இல்லை.
அக்கா மாமா நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் டென்ஷன் ஆகுறீங்க? அவளுக்கு எதுவும் ஆகாது. மட்டும் தான் இப்போ நம்புறோம் நாங்கள். அவளை நீ நல்லா பார்த்துப்போன்னு நாங்கள் நம்புகிறோம். அதை மட்டும் எதுவும் பண்ணிடாதப்பா.
ஆமாம், நீ தான் அவளை நல்லா பார்த்துப்பன்னு நாங்கள் நம்புகிறோம். தயவுசெய்து அவளை பார்த்துக்கோப்பா.
இன்னும் பொடி வச்சு பேசுற மாதிரி இல்ல. எனக்கு இவங்க டைரக்டா ஏதோ மீன் பண்ற மாதிரியே தோணுது.
எனக்கும் அதே ஃபீலிங் தான்.
பார்த்துக்கிறேன் மாமா, என்னை மீறி அவளுக்கு எதுவும் ஆகாது, ஆகவும் விட மாட்டேன்.
அம்மி, இளநீர் ஏதாவது குடிக்கிறியா?
இல்லைப்பா, இன்னைக்கு நைட்லாம் எதுவும் சாப்பிடக்கூடாது. அதான்
எதுவுமே சாப்பிடாம எப்படிடா குழந்தை இருப்பா?
மட்டும்தான் குடிக்கணுமா? தண்ணி குடிக்கிறதுக்கு லெமன் ஜூஸ், இளநீர், ஃப்ரெஷ் ஜூஸ் அப்படி குடிக்கலாம்ல?
சரி, எனக்கு வேணும்னா நான் இளநீர் குடிக்கிறேன், டென்ஷன் ஆகாதீங்க. போதுமா? தண்ணிக்கு பதிலாக இளநீர் குடிச்சுக்கிறேன்.
தண்ணிக்கு பதிலாக இளநீர் குடிக்கலாமா?
குடிக்கலாம் புச்சி, அதுவும் இயற்கையான வாட்டர் தானே. வாட்டர் குடிக்கலாம், அதனால அதுவும் குடிக்கலாம்.
ஜூஸ்
ஃப்ரூட்டை மதுவாக்குறது அதெல்லாம் குடிக்கக்கூடாது. இது இயற்கையாக வர்றதுன்னா தேங்காய் தண்ணி, இளநீர் குடிக்கலாம்.
இப்போ சரி,
பாருங்க, இங்க ஏதாவது இளநீர் கூட வந்ததுன்னு வைங்க,
நீர் மட்டும்தானே குடிக்கணும்.
அதுக்குன்னு முப்பது நாற்பது இளநீர்லாம் குடிக்கக்கூடாது, புரியுதுல்ல?
தெரியல என் பாய் விவரம் உங்க சூட்சமத்தை புரிஞ்சுக்கிட்டா பாத்தீங்களா?
நான் பார்த்துக்கிறேன்.
சொல்றேன், அவ்வளோலாம் குடிக்கக்கூடாது.
பத்தி நம்ம அப்புறம் பேசிக்கலாம், புரிஞ்சதுல?
சாரி சாரி, நீங்க அவங்களை சமாதானப்படுத்துங்க.
சமாதானப்படுத்தணும் என்ன தருவேன்?
எல்லாத்துக்கும் லஞ்சம் என்ன வேணும்?
நீ எனக்கு ஒன்று தரணும்.
பேஷண்ட்டை டார்ச்சர் பண்ணலாமா?
நான் பண்ணுவேன்.
என்ன கேடி.
தருவியா மாட்டியா?
தரேன் தரேன், அவங்கள சமாதானப்படுத்துங்க.
அட, இப்போ கேட்டோன்னே கிடைக்காம ஒரு மூணு கேட்டிருப்பேன்.
கண்ணத்துல நல்லா பலா பலான்னு கொடுக்குறேன்.
இந்த அட்டி.
இந்தா, இப்போ அவங்கள சமாதானப்படுத்துங்க. திரும்ப அந்த பக்கம்
சரி தரேன்னு சொல்கிறல்ல.
திரும்பிடுங்க அத்தான்.
சரி திரும்பிடா. வருத்தப்படாதீங்க மாமா, நான் பார்த்துக்கிறேன். இல்லைப்பா, ஏன்ப்பா நீங்கள் அவங்களுக்கு சொல்கிறது விட்டு நீங்கள் வருத்தமாக இருக்கீங்க?
அவள் இப்படி இருக்கும்போது அவ நல்லா தான் உட்காந்துட்டு இருக்கா. இருந்தாலும் அவ உடம்பு சரியில்லைன்னு உட்காந்து படுத்து நாங்கள் பார்க்கல.
அப்பா இப்படி உம்முன்னு இருந்தீங்கன்னா எனக்கு கஷ்டமா இருக்கு. டாடி, மாமா ப்ளீஸ்.
சரி சரி, நாங்கள் உண்மைன்னு இல்லை.
பார்த்துக்கிறேன்ப்பா, நீ போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. இங்கே இருக்கட்டுமா?
எல்லாரும் ஓட விட்டு அடிக்க போறோம் பாருங்களேன். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க எல்லாரும்? நீங்க தான் என்ன பேஷண்ட் ஆக்குறீங்க, நானே நார்மலா தான் இருக்கேன்.
சரி, நீ கத்தாத, டென்ஷன் ஆகாத. நாங்கள் பேஷண்ட் ஆக்கலை ஆக்கலை, போதுமா?
ம், அது போதும்.
இல்லை கீழே இருப்பேன், ஏதாவது வேணா குரல் கொடு.
அம்மா, நானும் அம்மாவும் கூட இங்கே தான் இருக்க போகிறோம், புரியுதுல்ல?
அதெல்லாம் புரியுது. ஒழுங்கா சாப்பிடுங்க, இல்லைன்னா என்னை இறங்கி வர வைக்காதீங்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். சாப்பிட்டு மாத்திரை போடுறீங்க, நீங்க சாப்பிட்டு தூங்குறீங்க, புரியுதா?
அதெல்லாம் நாங்கள் பண்ணுறோம், நீ எங்களை பற்றி யோசிக்காத, டென்ஷன் ஆகாத, ரெஸ்ட் எடு.
நான் ரெஸ்ட் எடுக்கிறேன் மாமா.
குழந்தை நல்லா பார்த்துக்கூட.
அதெல்லாம் நல்லாவே பார்த்துக்கிறேன்ப்பா, நீங்கள் பயப்பட மாப்பிள்ள.
வீரா, ஏ அரசு, குழந்தை பத்திரம் பார்த்துக்கிறப்பா. நீங்களும் இங்கே இருக்கீங்க, வந்து சாப்பிட்ட அப்புறம் வந்து இங்க கூட இருக்கலாம்ல?
இல்ல அங்கிள், நாங்களாம் அப்புறம் வரோம் பசிக்கும் போது.
சரி செல்லம்.
சுத்தமாக போகாதீங்க, அப்புறம் நான் ஃபீல் பண்ண.
சரி சரி, நான் வருத்தமாக போல போ.
என்ன
சரிப்பா.
பத்திரம்.
ஓகே மாமா.
ஏய், குழந்தை பத்திரம்.
எல்லாம் ரொம்ப பத்திரமா பார்த்துக்கலாம், நீ டென்ஷன் ஆகாதீங்க.
ஒன்று கவனிச்சிங்களா? அவன் மடியில் இருக்க மாதிரி இல்லை.
தூள்லேயே கையை போட்டு தான் பிடிச்சி வச்சுட்டு இருக்காரு. அப்புறம் என்ன?
நானும் அதுதான் யோசி. அப்புறம் என்ன, நல்லா மாற்றுக்கிற புருஷன் தான் இருக்கானே, நமக்கு என்ன கவலை?
ஓ சரிதான்.
கவலையில் அது ஒன்று தான் சந்தோஷம்.
ம் நடுங்கலையா?
ஆச்சா.
உடம்பு சரியில்லைனாங்க, எப்படி இருக்கு?
ஆ இப்போ நல்லா இருக்கேன்.
ஓகே, பார்த்துக்கோங்க.
ஆ உங்கெல்லாம் வரலன்னு யார் கேட்டது?
பயம் பிடிச்சி வெறுப்பேற்றத்துக்குமே வருவாங்க. என்னவோ சரிதான், உடம்பு சரியில்லை அவ டென்ஷன் ஆகுறானா இது அதுக்கு மேல. இப்போ ஃபீவர் அப்படியே இருக்கு.
ஆமாடி, காயுது நல்லா தான்.
நீ என்னடி இப்படி சொல்கிறான்? ஃபுல்லாக அது அப்படிதான் இருக்கும். நம்ம பாயாக இருக்கிறதுனால புருஷனுக்கும் அண்ணனுக்கும் பயந்துட்டு சமாளிக்கிறான். அப்படியா?
ஆமாம் ஆமாம்.
சரி, நான் உன்னை பக்கம் தான் வந்தேன், கிளம்புறேன்.
ஆ ஓகே பாய்.
பார்த்தீங்களா டாடி?
பார்த்துட்டு தானமா இருக்கேன். என்னம்மா என்ன உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க, ஆனால் உன்னை பார்த்தா அப்படி தெரியலையே. நீ இருக்கிற இடத்த பார்த்தாலும் அப்படி தெரியலையே.
ஆமாம் இல்லை, கரெக்ட் தான். அவ இருக்கிற இடத்த பார்த்தாலும் உடம்பு சரியில்லாத மாதிரி தெரியல.
ஏய் ரவுடி பையா, என்ன வேலை பண்ண போகிற?
ம் ரவுடி என்ன பண்ணுவானோ அதை தான் பண்ண போகிறேன். இப்போ ஓரளவுக்கு மேட்ச் ஆகுதுல்ல?
ஐயோ, அவன் முன்னாடி அப்படி பண்ணுறான். இவன் வேற என் கம்முன்னு இருக்கா.
டேய் வேண்டாம்டா, வேண்டாம், எதுவும் பண்ணாத.
பயப்படுறியா?
சே சே இல்லடி தங்கம்.
அதிகம் செல்ல கொண்டாட்டின்றது.
ம்.
என்னம்மா என்ன இது? உங்கள் மாமிக்கு தெரிஞ்ச என்ன ஆகும் தெரியும்ல?
என் ரூமில் என் பெட்டில் என் பெட்ஷீட்டை போத்திட்டு நான் உட்காந்துட்ருக்கேன். இதில் அடுத்தவங்களுக்கு என்ன தெரியும் எனக்கு புரியல.
மற்றதெல்லாம் சரியோ?
இங்கெல்லாம் என் இஷ்டத்துக்கு நடக்குது. இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் நான் விருப்பப்பட்டா இந்த ரூம்குள்ளே வந்திருக்கீங்க. இல்லை இப்போ எனக்கு விருப்பம் இல்லைன்னு நீங்கள் போயிட போகிறீங்களா? நீங்கள் எப்போ வந்தீங்களோ நீங்கள் என்ன பேசணும் அதெல்லாம் பண்ணிட்டு தானே நீங்கள் போவீங்க. அது மாதிரி தான் எல்லாரும். மற்றவங்களை எப்படி நான் தடுக்க முடியும்?
மற்றவனை நான் உன்னை சேச்ச பனிஷ்மெண்ட் இருக்கு.
விஜி கேடி.
சரின்னு சொன்ன இப்போ கொடுத்துருவேன், பார்த்துக்கோ.
வேண்டாம் வேண்டாம், நம்ம கதை அப்புறம்.
ஏய் பயப்படுறியா?
ஆட இல்லை, பேசிட்டு தானே இருக்கேன்.
இப்போல்லாம் இப்படி தான் நடி பதில், இப்படியே தான் பதில் வருது.
ஓ,
இப்போ என்ன பதில் வரணும்? உடம்பு சரியில்லைன்றதை பற்றி கேட்க வந்தேன் நீ அதை பற்றி எதை கேட்காம என்னென்னமோ பேசுறீங்களே.
அது ஒன்றும் இல்லை மாப்பிள்ள.
மாப்பிள்ளை என்ன பெரிய மனுஷன் கூட பார்க்க மாட்டேன், வாயை உடச்சிருவேன்.
என்னப்பா என்ன ஒரு மாமன்ற மட்டும் மரியாதை இல்லாமல் என்ன வாயை உடச்சிருவேன்?
நீ எங்கள் அம்மா கண்ணு, அவ்வளோதான். எனக்கு உனக்கு வேறு எந்த சம்மந்தமும் கிடையாது, புரியுதா?
என்னப்பா என்ன?
எங்கள் ஆண்டி கிட்ட சொன்னா என்ன ஆகும் தெரியுமா?
உங்கள் ஆண்டியே கூட்டு வா, அவங்க முன்னாடியே சொல்கிறேன், புரியுதுல்ல? மரியாதையை நீங்கள் காப்பாற்றிக்கோங்க. இன்னொரு வாட்டி மாப்பிள்ளை மத்தான் சொத்தான் ஏதாவது வந்ததுன்னு வைங்க, புதைச்சிடுவேன், ஜாக்கிரதை.
ஜி ஒன்றும் இல்லை, கத்தாமல் பேசு பேசு, ஆனால் கத்தாத.
என்ன அது பரவாயில்ல, இப்போ கற்றுக்கிறேன். அதுக்கப்புறமான மெடிசனை நான் எடுத்துக்கிறேன்.
Rowdy rowdy.
பரவாயில்ல, ரவுடி வந்துட்டு போகிறேன்.
பண்ணுமா பண்ணு, எவ்வளோ தூரம் போறியோ பார்க்குறேன்.
என்ன சொல்கிறீங்க என் தங்கச்சியா?
நான் என்னப்பா சொன்னேன்? ரெஸ்ட் எடுமான்னு சொன்னேன். இரு, உனக்கு என் தங்கச்சிக்கிட்ட இருக்கு இன்னைக்கு.
படா.
ஏய், வெளியே பாட்டி உன்னை பார்த்துக்கிறேன்.
இப்போ என் புருஷன்கிட்ட சொன்ன நீ என்ன ஆகும் தெரியுமா?
என்ன வண்டி உனக்கு?
அவனை விடுங்க, டம்மி பேசு.
அதான் சண்டை போட்டுட்ருக்கீங்களா?
தான் கேட்குதுல, அப்புறம் என்ன?
இருந்தாலும் நிஜமாவா?
கடிச்சிடுவேன்.
நான் திரும்பிட்டேன். கடி கடி.
ஏய் அந்த ஆள் முன்னாடி என்ன பண்ணுற?
அவன் முன்னாடி தான் சில விஷயம்லாம் பண்ணணும், புரிஞ்சுதா?
எனக்கு ஒன்றும் புரிய தேவையில்ல.
ஏன்டா இந்த வேண்டாத வேலை?
ஐயோ ப்ரோ, அவன் முன்னாடி ஏன் இந்த வேண்டாத? எனக்கு பயமா இருக்கு, அவன் என்ன பண்ண போறான்னு யோசிச்சாலே. ஆட எனக்கும் அதே தான். ஆனால் இந்த பொண்ணு ரியாக்ட் பண்ணல, கத்தலை, அமைதியா இருக்கா. அந்த ஆள் கிளம்புனாதான் என்ன கதைன்னே தெரியும். டாடி இதெல்லாம் பார்க்க முடியல டாடி. எப்படி மடி வச்சு கொஞ்சிட்டு இருக்கான், என்ன பண்றான் பாருங்க.
தம்பி இதெல்லாம் தப்பு சொல்லிட்டேன். இதெல்லாம் உங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சா அவ்வளோதான் உண்டுலன்னு பண்ணிட்டு வா. ஏய் போடா வெளியே, பிஸியாக இருக்குன்னு தெரியுதுல.
என்னது போடாவா?
என்னப்பா மாமன்ற மரியாதை வாடா போடான்ற முறைக்காகலாம் மரியாதை கொடுக்க முடியாது. ஒருத்தன் எப்படி நடந்துக்கிறான், பிஹேவியர் என்ன, ஒழுக்கம் என்னன்ற பார்த்தா மரியாதை கொடுக்க முடியும். நீலாம் மரியாதைக்குரிய இல்லை, போடா இல்லையா. இப்போ சொன்னால் ஒழுங்காக போயிட்டா டீசெண்டாக போடான்றதோட முடியும். இல்லைன்னா கழுத்தை பிடிச்சி எழுதி தருவேன், ஜாக்கிரதை. அது இந்த ரூமை விட்டா வீட்டை விட்டா நீங்கள் நடந்துக்கிறத பொறுத்து. என்ன என் தங்கச்சி கிட்ட சொல்லட்டுமா? சொல்லிக்கோ, எனக்கு என்ன. உன் தங்கச்சி உன் கூட வரணும்னா கூட்டிகிட்டு போயிட்டே இரு, எனக்கு ஒன்றும் தேவையில்லை, புரியுதுல? என்னது அவளையும் கூட்டிகிட்டு போயிடணுமா? ஐயோ என்ன இந்த அளவுக்கு மயக்கமாக இருக்கான் இது மேலே. தத்தி நான் பெற்று வச்சிருக்கேன், தத்தி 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 ஒருத்தனை மயக்க தெரியுதா பாரு, வேணங்காது. இப்படி கைக்குள்ளே வச்சிருக்க போகிறவன. அது பொண்ணு இதுவும் இருக்குது, அதுக்கு இருக்கிற திறமையில கால்வாசியாக இருக்க போற. அப்புறம்
போதும், நான் கடிச்சிட்டேன். இன்னும் என்ன?
பத்தலை
அதெல்லாம் உங்களுக்கு பத்தாதே, கொன்றுவேன்.
இருந்தாலும்
உடம்பு சரியில்லாத பொண்ணு தானே, இப்படி டார்ச்சர் பண்ணலாமா?
இதை மட்டும் பர்ஃப்யூமாக கில்றி நான் இப்போ டார்ச்சர் பண்ணுறேன்.
ஆமாம்.
பரவாயில்ல, அப்படி வந்துட்டு போட்டோம்.
கீரி ரவுடி ரவுடி.
பரவாயில்ல. என்னம்மா நீ பழசெல்லாம் மறந்துட்டியா என்ன?
நான் எதையும் மறக்கல. இப்போ என்ன உங்கள் பிரச்சனை?
அவ என்ன பழச மறந்தா? அப்படி என்ன பழசு? என்ன விஷயம்?
ஏன் டாடி ஏன்?
நாங்கள் ஏதோ பேசிட்டு போகிறோம், உனக்கு என்னப்பா?
நீங்கள் ஏதோ உங்கள் பொண்ணுக்கிட்ட பேசுங்க, அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. நீங்கள் பேசுறது என் தங்கச்சிக்கிட்ட. என் தங்கச்சிக்கிட்ட என்ன பேசினாலும் நான் கேட்பேன்.
ஐயோ குடும்பமா இது?
எல்லாம் ஞாபகம் இருக்குது. இப்போ என்னன்றீங்க? ஏதாவது சொல்லணுமா என்ன?
பார்த்துக்கிறோம் பார்த்துக்கிறோம், ஒன்று பார்க்க வேண்டிய இடத்துல பார்த்துக்கிறேன்.
ம் சரி.
இவன் இப்படி இருந்தால் அடங்க மாட்டான்.
ஏய் இது வேண்டதால யோசிச்சுட்டா பிச்சு விடும் பிச்சு.
சே சே இல்லை நமக்கு வேண்டிய வேலை தான்.
வேண்டாங்க ப்ளீஸ் ப்ளீஸ், எனக்கு புரிஞ்சிச்சுங்க, வேண்டாங்க.
அதெல்லாம் முடியாது, நீ சொன்னதை நான் கேட்டல.
சரி சரி.
டேய் டேய், இந்த மாதிரி வேண்டாத வேலை பார்க்காதடா.
ஆரம்பிச்சிட்டான் சேட்டையை. இப்போ எந்த தைரியத்தை இதெல்லாம் பண்ணுறானே எனக்கு புரிய மாட்டேன். அதான் எனக்கே பக்கு பக்குன்னு இருக்கு. ஆனால் பிரகதி ஒரு சோறை குத்துட்டு நீ பண்ணுற அலப்பற இருக்கே.
அதே தான் சொல்கிறேன், நான் ஒரு சோறு சமைச்சிட்டு நான் படுற பாடு இருக்கே, என்னால் முடியல.
ஏய் என்னடா பண்ணுற?
அவன் என்ன பண்ணமோ அதை பண்ணுறான். உங்களுக்கு என்ன வேணும்?
பார்த்துக்கிறேன்டி உன்னையும் அவனையும் வச்சு செய்யாமல் விடவே மாட்டேன்டி.
அப்போ பாருங்கப்பா, எனக்கு அவன் வேணும்ப்பா, அவன் என்ன பண்ணுறான் பாருங்க.
ஆமாம், மயக்கும் போதெல்லாம் துப்பு இல்லை. சரின்னு ஒரு பிளானை போட்டு கொடுத்தா அது சரியாக பண்ணுறதுக்கும் துப்பு இல்லை. இப்போ வந்து அவன் வேணேன் வேணும்னு எவ்வளோ நாளும் அவனை பிடிக்கல பிடிக்கலன்னு தெரிஞ்சிட்டு இருந்தேன். இப்போ அவன் வந்தவொடனே அவன் வேணும் வேணும் வேணும்னு வெறுப்பேத்திச்சு. பா தர மூஞ்சி முன்னாடி நிற்காத.
எங்கள் அப்பாவே என்னை திட்டிட்டார்ல, அதுக்கு நீ தாண்டி காரணம். என் டாடி முன்னாடி நான் நல்ல பேர் வாங்கிட்டு உங்களை வாழ்க்கை அழிச்சு காட்டுறேன்டி. சவாலாக சொல்கிறேன்டி, நீ மாட்டினடி. அவனை எப்படி என் பக்கம் வளைக்கணும்னு எனக்கு தெரியும்டி. வளைச்சு காட்டுறேன். என் காலில் விழுந்து கதனால உனக்கு கிடையாது.
இருங்களா.
பார்த்து.
டேய் அவங்க போயிட்டாங்க.
அவங்க போயிட்டாங்கன்னா உங்க ஃப்ரெண்டு விட்டுருவார். அதானே, அவங்க போனா என்ன இருந்தா என்ன, அவன் அவன் வேலையை முடிச்சு தான் வருவான். இவன் வரான். அவங்க போயிட்டாங்க போயிட்டாங்கன்னு.
டேய் அவங்க போயிட்டாங்க, என்ன என்னடா?
ஆடா இருங்க ப்ரோ, அவங்க வருவாங்க.
என் தங்கச்சிக்கு மூச்சு முட்டிடுச்சுன்னு இப்படி போத்தி வச்சிருக்கானே.
பத்தராதீங்க பத்தராதீங்க, ஒன்றாவது உங்க தங்கச்சிக்கு அவங்க அவங்க புருஷன் கூட தான் இருப்பாங்க, புரிஞ்சுதா?
அதெல்லாம் எனக்கு ஒன்றும் புரிய தேவையில்ல.
என்னடா என்னதான் உன் பிரச்சனை? ஒரு புருஷன் மட்டும் நிம்மதியா கொஞ்ச நேரம் கூடாது.
டேய் அவர் இருந்தாருன்னு இப்படிலாம் பண்ணி அவர் போயிட்டாருன்னு சொன்னேன்.
அவகிட்ட எனக்கு கிடைக்கிறது கொஞ்ச நேரம், அதையும் கெடுத்துக்கிட்டே இருக்கு. இ- என்ன
போதும் அடங்குங்க.
அதை வாயில சொல்ல மாட்டீங்க, கிள்ளி தான் சொல்லி.
ஆமாம் முரட்டு பையன்.
என்ன சும்மா முரடு முரடு?
எந்த கேப் கிடச்சா காரியத்தை சாதிச்சுக்கோங்க.
அப்படிலாம் தான் கிடைக்குது, வேற என்ன பண்ணட்டும்?
மறுபடி கடிப்பியா கடிப்பியான்னு பாரு, உதைக்க போகிறேன்.
இங்கே பாரு, இதுக்கெல்லாம் தர போட்டீங்கன்னா அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
அப்படியே உங்ககிட்ட தடை போட்டு நாங்கள் வாழ்ந்துட்டு முடிஞ்சிடும் பாருங்க.
இந்த பயம் இருக்கட்டும்.
போதும் போதும் அடங்குங்க.
அப்பா எத்தனை ஃபோன் உனக்கு?
இவங்க சும்மாவே இருக்க மாட்டாங்க.
உனக்கு உடம்பு சரியில்லைன்னா ஊர் ஊர்லேருந்து ஃபோன் வரும் போல இருக்கே.
ஆ பாருங்களேன், ஹைதராபாடு, பெங்களூரு, மும்பை,
உங்க சித்திக்கு மட்டும்தான் ஃபோன் வரல.
ஆளே நேரில் வருது.
ஆளே நேரில் வராங்களா?
ஆமாம் ஆமாம் வருவாங்க பாருங்க. நீங்கள் எதுக்கு என்னை இறுக்கிட்டே இருக்கீங்க?
உன்னை இறுக்கி பிடிச்சிக்கலாம் தான். யாராவது வந்து தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா?
உங்ககிட்ட இருந்து யாரும் தூக்கிட்டு போக மாட்டாங்க, விடுங்க.
மாட்டேன் மாட்டேன்.
நீ என்னடா வேலை முடிஞ்சிச்சா? ஆளுங்க கையில் கொடுத்துட்டு முடிச்சுட்டு போக சொல்லிட்டு வந்துட்டேன். அப்போ உன் ஃப்ரெண்டுக்குன்னா நீ கூட பரப்ப. என் ஃப்ரெண்டு நான் பார்க்காம இவங்க நம்பி விட சொல்கிறீங்களா? அதெல்லாம் விட முடியாது.
டேய் இதெல்லாம் உனக்கே ஓவரா இல்லை?
இல்லை கூட இருந்தாலும் சாப்பிட வச்சிருக்கீங்க, நான் அதை பிடிங்கி கொட்டியிருப்பேன்.
இன்னும் ஏன்டா கடுக்கடுன்னு இருக்க?
நான் சமைக்கும் போதே சொன்னேன் வேணாம் அது மாதிரிலாம் விஷப்பரிச்சை எடுக்காத, நீ பேச்சு கேட்டியா? டேய் ஃப்யூச்சர் உன் நிலமை என்னடா? நான் சமையல் கற்றுக்கணும் அதான்.
கற்றுக்க கற்றுக்க, தப்பு இல்லை.
ஏய் நம்ம ரூம் போகலாமே.
எங்கே இருந்தா என்ன, என் கூட தானே இருக்கீங்க, அப்புறம் என்ன?
இருந்தாலும் நம்ம ரூம் மாதிரி வராதுல்ல.
ஏய் இன்னும் போட்டுக்கிறியா?
டயர்டாக இருக்குடா, இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு போட்டுக்கிறேனே ப்ளீஸ்.
ஏய் என் பாய் என் செல்லால போட்டுக்கோடா.
ஆஹா உட்காந்துட்டு இருக்கிறதா நல்லா இருக்காது, படுத்துக்கிட்டு போடுறது எனக்கு பிடிக்கல, வேண்டாம்.
டேய் கம்பல்சரியாக போட்டாங்கம்மா, அப்போ தான் அவளுக்கு சரியாகும், இல்லைன்னா சரியாகாது.
போதும்டா, இதுவே சரியாயிடும்டா, நான் பார்த்துக்கிறேன்டா.
வேண்டாம் திட்டு வாங்கிடாத, உன் புருஷன் இருக்காரெல்லாம் பார்க்க மாட்டேன் தெரிஞ்சுக்கோ.
ஏன்டா போட்டுக்கோயேன்.
வேண்டாம் ப்ளீஸ், நான் இப்படி உட்காந்துக்கிறேன், எனக்கு படுத்துக்கிட்டு அது போட்ட ஒரு மாதிரி இருக்குது, எனக்கு அது பிடிக்கல.
டேய் குளுக்கோஸ் இல்லாமல் வேறு எதுவும் பண்ண முடியாதா?
அதெல்லாம் பண்ண முடியாது ப்ரோ. அந்த மெடிசன் டைரெக்டாக போட்டாலாம் ரொம்ப வலிக்கும், கை கால்லாம் தூக்க முடியாது. குளுக்கோஸில் போடுறதுனால அது பரவாயில்ல, நல்லாயிருக்கும்.
ஏ வேண்டாம்டா.
உங்கள் சித்தப்பா கிட்ட இன்னும் வேண்டாம் அது இப்படி பேசிகிட்டு இருந்தேன், என்ன கதை?
அவர் நைட் ஃப்ளைட் பிடிச்சி கிளம்பி வரேன்னாரு, அதான் வேண்டான்னு சொன்னேன்.
ஓ கிளம்பியே வரேன்னாரு.
ஆமாம் ஆமாம்.
உங்கள் மாமா கூட தான் க்ளோஸ் நினச்சேன், சித்தப்பா கூடயுமா?
நான் பெரிய மாமா கூட க்ளோஸ்ன்னுலாம் கிடையாது. அது மரியாதை, லவ், அன்பு. அவர் என்னை எப்பவுமே குழந்தையா ட்ரீட் பண்ணுறாருல அப்படி. ஆனால் சித்தப்பா மற்ற மாமாங்கெல்லாம் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி. அடிச்சுக்கிறது, பிடிச்சிக்கிறது, சண்டை போடுறது, என்னை வம்புக்கு இழுக்கிறது. பெரிய மாமாலாம் என்கிட்ட வம்புக்கு இழுக்க மாட்டார். எனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதுக்கு அப்படியே தலையாட்டிடுவார். இவங்கெல்லாம் வேணும்னே அதை ஆர்கியூமெண்ட் பண்ணி தருவாங்க. ஆனாலும் என்னை கொஞ்சம் சீண்டிட்டு என்னை கத்த வச்சுட்டு, இதோ இவங்க ரெண்டு பேர் பண்ணலை அந்த மாதிரி.
ஆ அதெல்லாம் ஒரு ஜாலி தான் போல.
ஆமாம், அங்கே சித்தப்பா இப்போ தானே இங்கே பிஸ்னஸ் அப்படின்லாம், அப்புறம் வேலைக்கு தானே போவார். காலைல போயிட்டு சாயந்தரம் வந்துடுவார். அவர் கூட தான் டைம் நிறைய ஸ்பெண்ட் பண்ணுவேன். என்னை விடுறது, சம்டைம்ஸ் கூட்டிகிட்டு வர்றது எல்லாமே சித்தப்பா தான்.
ஓ அப்போ உங்க சித்தப்பா கூட தாங்க நிறைய தெரியுவ.
ஆமாம், ஒரு வேளை வேறு யாராவது சித்தி வந்திருந்தா இது அப்படியே கட் ஆகிருக்கும். சித்தியும் என் சித்தின்னும் போது எனக்கு அது அப்படியே கண்டினியூ ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் என் தங்கச்சி பிறந்ததுக்கப்புறம் நாங்கள் மூணு பேர் அப்படி போக ஆரம்பித்தோம். அப்புறம் நானாக வளர்ந்ததுக்கப்புறம் நான் மாறிட்டேன். இதோ இவங்க கூட போகிறது, அப்போ போய் இவங்க கூப்பிட்டு போகிறது அந்த மாதிரி. அதனால் அது கொஞ்சம் அவாய்ட் ஆயிடுச்சு. ஆனாலும் வீட்டில் விளையாடுறது விளையாடுறது தான். நான் கொஞ்சம் பெரிய பொண்ணானதுக்கப்புறமா தான் அவர் பிஸ்னஸ்குள்ளே நுழைஞ்சார். அப்புறம் தான் அவர் பிஸி ஆகிட்டார். அப்புறம் நானும் தான் பிஸி ஆகிட்டேன்ல. ஸோ அது வரைக்கும் அவரோட ஃபன் எல்லாமே நான் தான்.
சரி சரி, அதனால தான் அவர் உன் கூடவே இருக்கணும்னு நினைக்கிறாரு.
ஆமாம், அதான் நானே சொல்லிட்டேன். வீடியோ கால் பேசினதுனால கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிருப்பார். அதான் வர வேண்டாம்னு சொல்லி அவ்வளோ பேசினது, வேறு ஒன்றும் இல்லை.
டேய் ஏற்றிக்கோடா.
புச்சி புச்சி வேண்டாம் புச்சி, நான் நல்லா தானே இருக்கேன், போதும் புச்சி, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், அது வலிக்குது புச்சி.
அம்மா குட்டியில் வேண்டாம்டா சொன்ன போட்டுக்கோ, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். நான் தான் இங்கே இருக்கேன்ல.
ம்ஹும், எனக்கு வேண்டாம், போதும், நான் நல்லாயிட்டேன்.
ஏய் அதை போட்டுக்கோ, கொஞ்சம் ஃபீவருக்கான மருந்தும் சேர்த்து போடுறேன். ஃபீவர் நல்லா காயுது, வெறுப்பேத்தாத.
அவன் எப்படி கொதிக்குது பாரு, வேண்டாம் சொன்னா கேளு.
ம் மாட்டேன் மாட்டேன் மாட்டேன், வேண்டாம் வேண்டாம்.
ஊசிலாம் குத்த போகிறதில்ல, ஜஸ்ட் அப்படியே அந்த ஃப்ளக் தானே சொல்ல போகிறோம், அவ்வளோதான்.
வேண்டாம்.
புச்சி என் செல்லால வயிறம்ல.
ம்ஹும், மாட்டேன் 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 மாட்டேன்.
டேய் விடுங்கடா, அவ தான் வலிக்குதுன்றால.
வலிக்குதுன்னா குணமா வேணவா?
ஒன்றும் தேவையில்லை.
அது கூட என்னை பார்த்து சொல்ல மாட்டேன்.
மாட்டேன், நீ தான் தங்கச்சிக்கு சப்போர்ட் பண்ணல.
அடக்கி இருக்கா. நான் கூட வீரா ப்ரோ தான் இப்படி இருப்பாருன்னு யோசிச்சேன். ஆனால் இவர் எப்படி இருக்கிறாரு? அவனும் அப்படிதான் இருந்திருப்பான். இந்த மருந்து கொடுத்தா தான் க்யூர் ஆகாதான் பழைய பொண்டாட்டி வரும்னா கொஞ்சம் பல்ல கடிச்சிக்கிட்டு பேசுகிறான். இது கீருக்கு ஓவரில், ஆனால் தங்கச்சி பக்கம் நிற்கிது, வேற ஒன்றும் இல்லை.
அது என்னவோ சரிதான்.
அடியே இவ்வளோ பிரச்சனைக்கும் நீ தாண்டி காரணம்.
சாரி மயிலா.
ஏய், என்ன எல்லாம் என்ன பார்க்க மாட்டீங்க? அப்படின்னா பார்க்குற மாதிரி இல்லைன்னு அர்த்தம். மவளே அப்படியே கரெக்டாக இருக்கு. எட்டி விட்டுன்னு வச்சுக்கேன், லைனாக சைக்கிள் மாதிரி மூணு பேரும் உழுவீங்க பார்த்துக்கோங்க. ஓ அப்படி பர்ற மிரட்டுறது, ஓடிடுங்க என்ன.
திவ்யாமா வா.
சொல்லுங்க, வேண்டாங்க.
அடி வாங்கிட்டாது, நீ வந்து போடுற, நான் பார்த்துக்கிறேன்.
எனக்கு வேண்டாம், நான் சொல்லு, எனக்கு போதும், எனக்கு சரியாயிடுச்சு, வேண்டாம் வேண்டாம், எனக்கு வேணாம். நான் வாந்தி வந்தால் வேணா போட்டுக்கிறேன், ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
டாக்டர் தானே இப்படி பிடிக்கிற?
பரவாயில்ல, வேணாம் வேணாம்.
சொன்னா கேட்கணும். என் தங்கம் தானே, என் புச்சி தானே, என் குட்டிமா தானே. என்ன
பரவாயில்ல, கோச்சுக்கோ. இனி வந்து போடுறான்.
இல்லைண்ணா உம்முன்னு இருக்காளே.
அவன் ஹெல்த் தான் முக்கியம். அவன் மூணு காலாக பார்க்க முடியாது, வந்து போடுவான்.
ஆ சரிண்ணா.
அண்ணா வேண்டாண்ணா, சொல்லுண்ணா, நீ சொல்லுண்ணா.
ஏய் வாந்தி வர மாதிரி இருந்தா இன்னும் ஜுரம் அதிகமாக தான் போட்டுக்கலாம் விடுங்க.
நீ அமைதியா இருக்கியா? ஏய் நீ போடுற, நான் பார்த்துக்கிறேன். குட்டிமா இங்கே பாரு, இங்கே பாருன்னு.
ஆ.
ஏய் பார்க்க மாட்டேற, என்கிட்ட பார்க்க மாட்டேன், என்கிட்ட பேச மாட்டேன்.
ஏய் கேர்ள்ஸ் கேர்ள்ஸ் வேண்டாம் கேர்ள்ஸ், சொல்லுங்க கேர்ள்ஸ்.
எனக்கு கூட பரிதாபமாக தான் இருக்கு. நான் வாயை திறந்து என்ன சொல்லுவான்னு தெரியலையே.
நான் சொன்னேன்னா ஒட்டு மொத்தமாக கழுவி ஊற்றுவாங்க. காரணமே நான் தான் திட்டுவாங்க. என்னால் முடியாது.
என் ப்ராப்ளமும் அதுதான். பாவமாக இருக்கே அவளை பார்க்கவே.
நான் பிடிச்சிக்கிறேன்டா, நீ போட அவளுக்கு, நான் பார்த்துக்கிறேன். இங்கே பாரு தங்கம், போட்டால் தான் கேட்கும். என் செல்லம் இல்லை, அவனை இறுக்கி பிடிச்சிப்பேன், ஓகேவா? இந்த பட்டுக்குட்டியில நீ.
அப்பா இதை போடுறதுக்குள்ள இவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ணுறா. இங்கே ஏன் ப்ரோ கீழே வந்தீங்க? ஆ என் தங்கச்சி கூட பேசதான். அதான் எங்கள் இஷ்டத்துக்கு ஒத்து வரல, அதான் என் கூட பேசிட்டு இருந்தாலாவது என் தங்கச்சி கொஞ்சம் நல்லா இருக்கும்ல. பத்தாதுக்கு அவ கையை இறக்கிட்டானா அதுக்கு தான் வலிக்குது சொல்லும்.
ம் வலிக்குது.
சரி கொஞ்ச நேரம் நான் பிடிங்கிட்டேன்னா.
ம்.
ஏய் கால் வலிக்குதா? எது கால் போட்டு நெளிச்சுக்கிட்டே இருக்க நீ? ஏய் பேசு. ஒரு குளுக்கோஸ் போட்டதுக்கு என் மேலே இவ்வளோ கோவமா இருப்பியா? அப்படின்னு என்கிட்ட பேச மாட்டேன். ஏய் அமுத்திரல எது தட்டி தட்டி விடுற? அமைதியாக இருந்துரு. இந்த வேலை பண்ணுற வலிச்சுக்காத சொல்லிட்டேன். காலை விட அசையாத.
அவள் தான் வேண்டாம் விடு. அவள் கையை வேற அடிச்சுக்கிட்டே இருக்கா. நீ தொடர்ந்து பிடிக்கலன்னா விட்டுரு.
ஏய் என்ன இப்படி சொல்கிறீங்க?
அவளுக்கு ஒன்று தொட பிடிக்கலன்னா விட்டுரு, அவ்வளோதான், தொடாத அவளை.
ஏய் நான் தொடர்ந்து உனக்கு பிடிக்கல. இவ்வளோ வீண் பாக்கு, அதுவும் ஹெல்த்துக்கு தானே பண்ணேன். போனால் உனக்கு வேண்டாம், என்கிட்ட பேச மாட்டேன்.